உளுந்த வடை செய்யும்போது இதை கூட சேர்த்து செஞ்சு பாருங்க. உளுந்த வடை நல்லா மொறு மொறுன்னு ஆயில் நிறைய குடிக்காமல் வரும். டீ வடிகட்டியும் அது கூடவே ஒரே ஒரு கிழங்கையும் மட்டும் சேர்த்து உளுந்த வடையை செஞ்சோம்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம நூறு வடை கூட செய்யலாம். அந்த அளவுக்கு சுலபமாக செய்யக்கூடிய இந்த ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நம்ம செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். நல்லா வந்து இந்த மாதிரி பழைய உளுந்தாக கேட்டு வாங்கிக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். உடைச்ச உளுந்து கருப்பு உளுந்தில் செய்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் உருட்டு உளுந்தாக வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போது அதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஒரு மூணு தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அலசினதுக்கப்புறமா தண்ணியை நல்லா வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அது கூடவே நல்ல தண்ணியை ஊற்றி நான் ஊற வச்சிடுறேன். சரியாக ஒரு ரெண்டு மணி நேரம் தான் ஊற வச்சுருந்தேன். எனக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம ஊறினதுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். ஐஸ் கட்டி போட்டு தான் நான் அரைச்சி எடுக்க போகிறேன். நிறைய பேர் ஐஸ் கட்டி சேர்த்திங்க அப்படின்னா மிக்சி ஜார் ஏதாவது பழுதாகிரும் அப்படின்னு சொல்லுவீங்க. பத்து வருஷமாக இந்த மிக்சி ஜார் தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்தது கிடையாது. வேணுங்கிறவங்க ஐஸ் கட்டி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைனா சில்லுன்னு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க கொஞ்சமாக. அதுவும் இல்லைனா நீங்கள் கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். எந்தளவுக்கு திக்காக இருக்குன்னு உங்களுக்கே தெரியுது. உங்களுக்கு கிழங்கு சேர்க்க இஷ்டம் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ஸ்பூன் வரைக்கும் அரிசி கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கிழங்கு சேர்த்துக்கிறேன். மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, மல்லி இலைகளை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை அதையும் நல்லா சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு அதையும் நம்ம சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ இதுக்கு முக்கியமாக ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அந்த உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சுட்டேன். இப்போ தோல்கள் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு போடுறதால நமக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். எவ்வளோ நேரம் நமக்கு உளுந்த வடையை அப்படியே வச்சுருந்தாலும் ஈவினிங் வரைக்கும் கூட அந்த மொறுமொறுப்பு தன்மை போகாமல் இருக்கும். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்தேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். முடிஞ்ச வரைக்கும் தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இதையும் சேர்த்ததுக்கப்புறமா இதில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஏன்னா உருளைக்கிழங்குல எனக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது அப்படிங்கிறதுனால. இதையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா அடித்து அடித்து கலந்து விடணும். நல்லா மந்து மந்துன்னு வர்ற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ வந்து மாவு வந்து நமக்கு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. எந்த அளவுக்கு இந்த மாதிரி கைகளை வச்சு பிசைஞ்சு எடுக்கிறோமோ அது வரைக்கும் நமக்கு நல்லா மெந்து மெந்துன்னு மாவு ரெடியாகி வரும். இப்போ மாவு சூப்பராக ரெடியானதுக்கப்புறமா கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். இப்போ ஒரு வடிகட்டி எடுத்து வடிகட்டியில் எடுத்து வச்சு இந்த மாதிரி நம்ம கையிலேயே கூட எடுக்க முடிகிற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி போட்டுக்கலாம். வடிகட்டியில் அப்பப்போ நீங்கள் வந்து தண்ணியை தொட்டுக்கணும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நம்ம சேனலில் ஆல்ரெடி டீ டம்ளரில் வந்து எப்படி நம்ம செய்கிறது அப்படின்னு போட்டிருந்தோம். அதை விட சிம்பிளாக செய்யக்கூடிய மாதிரி வடிகட்டியை வச்சு செஞ்சு பாருங்கள். வடிகட்டியை நம்ம செய்யும்போது ஸ்டீல் வடிகட்டியாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில் அப்பப்போ நனைச்சிட்டு எடுத்துக்கணும்.
உளுந்த வடை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா அகலமாக நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். உளுந்த வடை போடும்போது கைகளில் எண்ணெய் தெறிக்கும் அப்படின்றதுனாலேயே நிறைய பேர் செய்கிறதில்ல. அதோட ஷேப் வந்து சரியாக வராதுன்னு நினைப்பீங்க. சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அதே நேரத்தில் நல்லா அழகாக வரும், மொறு மொறுன்னு இருக்கும். இந்த மொறுமொறுப்பு தன்மை எந்தளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இப்படி வந்து நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? ஈவினிங் வரைக்கும் இந்த மொறுமொறுப்பு போகாது. கண்டிப்பாக இதே போல் உளுந்த வடை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு, ஈஸியாக இருந்துச்சா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். பாய்.